மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களும் சிறப்பு பரிகாரங்களும். மீன ராசியில் தோன்றிய உங்களின் குணநலன்களை முதலில் பார்க்கலாம். உயர்ந்த கற்பனை ஆற்றலும் அறிவுத்திறனும் பெற்று சிறந்த கல்விமான் என்று அனைவராலும் போற்றப்பெறும் விற்பனராக திகழ்வீர்கள். அயராது உழைத்து முன்னேறி வாழ்வின் உச்சத்தை எட்டு பிடிக்கும் சாதனையாளராக திகழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாக விளங்குவீர்கள். கல்வியில் அதிக ஊக்கம் பெற்று தர்ம சாஸ்திரங்களையும் அறநெறிகளையும் போதிக்கும் திறமை பெற்று விளங்குவீர்கள். கல்வி அறிவியல் முன்னேற்றத்திற்காகவும் தெய்வ பணிக்காகவும் பொருளை செலவு செய்ய வேண்டும் என்ற நெஞ்சம் படைத்தவர்கள் நீங்கள். செயல்களாலும் பேச்சினாலும் மற்றவர்களை வெற்றி கொள்ளும் ஆற்றல் பெற்றிருப்பீர்கள். கடல் கடந்து சென்று பொருளீட்ட வேண்டும் என்ற ஆர்வம் மிகுந்த உங்களுக்கு கடலில் உள்ள பொருள்கள் மூலம் வாழ்வில் புகழும் பெருமையும் கிடைக்கக்கூடும். திடீர் செல்வம் கிடைக்கும் யோகமோ புதையல் கிடைக்கும் பாக்கியமோ சிலர் பெறுவீர்கள். பெரியோர்களிடம் மரியாதையும் அவர்களை மதித்து போற்றும் உயர்ந்த பழக்கமும் உங்களிடம் இருக்கும். எந்த விஷயத்தையும் மனம் விட்டு பேசாமல் செயலில் காட்டும் தன்மை பெற்றிருப்பீர்கள். நாகரிகம் மிகுந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொள்ளும் ஆவல் மிகுந்த உங்களுக்கு வாய்மைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் தன்மை இருக்கும். குரு, செவ்வாய், சந்திரன் ஆகியோர் அதிகமான யோகங்களை இந்த புத்தாண்டில் உங்களுக்கு தருவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலமும் இருப்பதால் வீடு, நிலம், வண்டி, வாகனம், பணியாட்களுடன் சகல சௌபாக்கியங்களுடனும் நீண்ட காலம் திடமாக வாழ்வை பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் 3, 6, 12, 15, 21, 24, 30. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ஹயக்ரீவர். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டக்கல் புஷ்பராகம். இனி மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கான விசேஷ பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமேற்றி கருநீல வஸ்திரமும் கருநீல சங்கு மலர் மாலையும் அணிவித்து எள்ளன்னம் எள் உருண்டை நிவேதனம் செய்து விநியோகம் செய்து வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். வியாழக்கிழமையில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு மஞ்சள் வஸ்திரமும் துளசி மாலையும் அணிவித்து நெய் தீபமேற்றி கொண்டைக்கடலை சுண்டலும் தேங்காய், வெல்லம், கடலைப்பருப்பு கலந்த போலியும் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு சனிக்கிழமையில் நெய் தீபமேற்றி சிவப்பு வஸ்திரம், வடைமாலை, துளசி மாலை அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகித்து வழிபடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். வியாழக்கிழமையில் ஸ்ரீ குரு பகவானுக்கு நெய் தீபமேற்றி மஞ்சள் வஸ்திரமும் மஞ்சள் மலர் மாலையும் அணிவித்து தேங்காய், கடலைப்பருப்பு, வெல்லம் கலந்த போலியையும் கொண்டைக்கடலை சுண்டலையும் நிவேதனம் செய்து விநியோகம் செய்து வழிபடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். ராகு பகவானுக்கு சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபமேற்றி சித்திரங்கள் உள்ள கருப்பு வஸ்திரமும் மந்தார மலர் மாலையும் சூட்டி உளுந்து வடை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களின் வாழ்வில் அனைத்து வசதிகளையும் உங்களுக்கு உருவாக்கி தந்துவிடும் என்று நம்பலாம்.